செக்கச்ச வந்தவள சின்ன குரத்தி. ஆசைப்பட்ட உன்னை விட மாட்டேன், வாழ்வதை இல்லாம தொட மாட்டேன்.
உங்களை பார்த்தா நல்ல மனுஷன் மாதிரி தெரியுது.
சரி,
அப்போ நாத்தாலும் உங்களை ரொம்ப செல்லமாக வளர்த்துருப்பா போல.
ஆமா, ஆ
நான் சொல்கிறத கேளுங்க, ஆடுங்க, வேணான்னு சொல்லலை.
ஆ சரி
பக்கத்தில் போய் ஆடாதீங்க, உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன்.
சரியா.
ஆ
செக்கச்ச வந்த வல்ல
இப்போ தானே ஆடுறது.
ஒழுங்கா சொல்லிக்க.
செக்கச்ச வந்தவள சின்ன குரத்தி.
ஏன் வாய் மட்டும்
நல்ல பிள்ளையா அந்த பிள்ளை எங்கயா?
என் தங்கச்சி கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்
வருமா பிள்ளை?
கூப்பிட்டா தான் வருவாங்க.
நீ இல்ல, நீ சொன்னா வராத உள்ள போல.
ஆ வேணாம், நான் உன்னை நம்ப மாட்டேன். இல்லை, நான் உன்னை நம்ப மாட்டேன்.
ஆஹா,
நாளைக்கு என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் என் தங்கச்சிக்கு நீ நகை நட்டு வாங்கி போடாம
இங்க வாயா. என்ன நகை வேணும்? வாயா இங்க.
மிதிச்சிடும், சாணி தள்ளி போக பொழுதுக்கு இதே
நீ கோலப்படாத. என்ன நகை வேணும்?
என் தங்கச்சியா
ஒரு அழகான பெண்மகளுக்கு என்ன வேணும்?
ஆ நெத்திச்சூடி வேணும்.
அங்கே வாயா.
சொல்லுமா, நெத்திச்சூடி வேணும், பட்டு புடவை.
முத பட்டு கூட வேணும். எவ்வளோக்கு வேணும்?
அது சும்மா ஒரு மூவாயிரம் போதும்.
எவ்வளவு?
மூவாயிரம் போதும் போதும் போதும்.
மூவாயிரமா? ஓடுறா முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்குறா.
முப்பதாயிரம் ரூபாய்க்கு.
முப்பதாயிரத்துக்கு வாங்கு.
ஆ ஆக மொத்தம் நான் வட்டிக்கு வாங்கிதான் வாங்கணும் போல இருக்கு.
எத்தனை சுடி எவ்வளோ வரும்? யோ, நீ எதுக்கு வட்டி வாங்க போற?
ஆ நீங்கள் வாங்கி போடுறீங்க.
நெத்து சுடி எத்தனை பவுனு
நெத்திச்சூடி ஒரு மூணு பவுனு, மூணு பவுன் போதும்.
போடு. காதுக்கு எத்தனை பவுன்ல?
லோலாக்கு ஒரு ஜிமிக்கி ஒரு பவுனு, ரெண்டு ரெண்டு பவுன்.
ஆ, நீ ஒரு ஆள் தான் சரியா சொல்ற.
ஏன்னா ரொம்ப கனம் இருந்துச்சுன்னா ஏன்னா காது கனம் தொங்கிரும்.
ஆ, இங்கிட்டு ஒரு பவுனு, மூக்குக்கு, கழுத்துக்கு எத்தனை பவுன்ல?
இந்த பக்கம் ஒரு பவுனு. மூக்குத்தி, உள்கழுத்து மாலை, அது ஒரு அஞ்சு பவு அஞ்சு பவுன், பத்து பவுனா?
ஓடியா பத்து பவுன்ல. கழுத்து நிறைய இருக்கட்டும்.
ஆ பெரிய மாலை,
கீழே எத்தனை பவுன்ல?
அது ஒரு இருபது பவுனு.
போடியா இருபது ஐம்பது கூட போடு.
ஆ ஆ கூடயே சொல்லுவோம். ஆ ஒட்டியானம், அது ஒரு ஐம்பது பவுனு.
அது இடுப்புக்கு என்ன வேணும்? எத்தனை பவுன்ல? போடியா. அது கீழே
அது கீழே என்ன? ஆ கொலுசு, ஆ மிஞ்சி, ஆ ஆ ஆ அந்த பிள்ளைக்கு ஒரு அரைமுடி செஞ்சு போடுங்க.
கொலுசு, மிஞ்சி, உச்சி முதல் உள்ளங்கால் வரையும் உன் தங்கச்சி என்ன வேணும் நான் போடுறியா? உனக்கு என்ன வேணும்?
அரைமுடி,
நம்ம நாட்டோட பண்பாடு, சின்ன பிள்ளையா இருந்தா அது போடுறது வழக்கம் தான்.
ம் அரைமுடி செஞ்சு போடுவாங்க. ஆமாம், ஆம்பளை பிள்ளையா இருந்தால் குஞ்சு மணி போடுவாங்க, குஞ்சு மணி போடுவாங்க.
ஆம்பளை ஆம்பளை பிள்ளையா இருந்தா இதெல்லாம் நம்ம நாட்டோட பண்பாடு.
ம்
இதெல்லாம் எல்லாம் மாறி போச்சு. யாரு வாங்கி போடுறாப்ப?
எங்கே ஓடுறாங்க?
போடுறாங்களா?
ஏற்கனவே அது அரை முடியாதானே இருக்கு, அப்புறம் எதுக்கு அரை முடி?
சரியா? ஒடியா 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 வாங்க.
ஆ சரி,
அப்படிலாம் இருக்கக்கூடாது. உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே.
ஏய்
ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிடு, ஒரு நீ தனித்து ஒரு கோலமிடு.
உன்னைத்தானே.
வாடா.
கூப்பிடியா பிள்ளையா?
மாமி மச்சான் ஏ நீதானோ ஆசை வச்சா ஏ ஆகாதோ வரலாமா தொடலாமா தொடும் போது சுகந்தானா மாமி மச்சான். நான் பாடி பாடி வருவே உன்னை தேடி, நீ கேட்டா என்ன இனி நான் உந்தன் ஜோடி. ரகசியத்தை சொல்வேன் உன் அதிசயத்தை எதிரிகளை வெல்லும் பல வித்தைகளும் சொல்வேன். நான் உந்தன் செல்வம், நீ எந்தன் தெய்வம், என்னாலும் இன்பம். மாமி மச்சான் ஏ நீ ஆசை வச்சா ஏ ஆகாதோ.
ஏய்
ராக்காலம் எல்லாம் உன்னை நான் எண்ணிக்கொள்வேன். ராத்தூக்கம் இல்ல மனப்போல் இன்பம் கொள்வேன். கட்டழக பார்க்க என் கைகளிலே சேர்க்க மொட்டுவிடும் நேரம் இளமோகத்திலே வாழும். வாடாமல் வாழ கூடாமல் கூட நீ வந்து பாரு. மாமி மச்சான் ஆசை வச்சா ஏ ஆகாதோ வரலாமா தொடலாமா தொடும்போது சுகந்தானா மாமி மச்சான்.
பாட்டு முடிஞ்சிரு. ஏய் ஓயிட்டு அண்ணா.
அம்மா, நம்ம இடத்திற்கு வேடுவர் வந்திருக்கின்றார்.
ஆ அண்ணே இது முதல்ல பாடு, அப்பா தான் பாடு.
அவனுக்குள்ள போட்டு போட்டு வேடுவர்.
அண்ணே சொல்லுங்க.
ஆ அப்பா வந்து நான் வந்தாலும் பாட நான் தான் சொல்லி கொடுத்தேன் இந்த வேட்டை.
ஆ அதெல்லாம் கிடையாது. எங்க எங்க சொல்லி கொடுத்த? எங்க அந்த பாட்டை மாறாம பாடு பாப்போம்மா, பல்லவி மட்டும்.
ரொம்ப நாளாச்சா.
எப்ப ரொம்ப நாளாச்சு.
அம்மா, வேடுவர் மானை தேடி வந்திருக்கின்றார்.
சொல்லுங்க.
நான் சொன்னேன்னா ஆமாம் தான் சொல்லணும்.
வேடுவரு சொல்ல மாட்டேன். என் பேச்சுக்கு தான் நான் ஆமா போட்டுக்கிறேன்.
நான் அதை வேணுமா வேணாமா? அப்படி கிடையாதுல்ல.
நீ தான் என் பேச்சுக்கு ஆமா போடணும்.
வேடுவர் வந்திருக்கின்றார்.
ஆ ஒத்தியலா வந்தவரை கூட சொல்றாரு. ஐயோ நான் சும்மா தான் வாங்கினேன். அது ஏதோ நிறமா அந்த சிகப்பா இருக்கேன்னு வாங்கினது கம்பு.
நேரமா நல்லா உள்ள போ.
சரிங்கண்ணா.
வேடுவர்மா எப்பா எங்க போற?
ஏ போகட்டும், ஏன் நிம்மதியா நாடகம் நடக்கட்டும்.
வீட்டுக்கா? சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, உடம்ப பார்த்துக்கோங்க.
நீ வேற ஏனே. ஆ
வேடுவர்மா மானத்தேடி வந்திருக்கின்றார்.
வேடுவரு எங்க?
மானத்தேடி வந்திருக்கின்றார். இந்தா இருக்கிறார்.
அட சாணட அந்த காலி சும்மா இருக்காது.
வந்திருக்க வேடுவர் மானத்தேடி வந்திருக்கின்றார். மான் வந்திருக்க வரலையாங்கிற பதில சொல்லி அனுப்புங்க. இதுக்கு முன்ன நாங்க நிக்க மாட்டோம்.
ஏ இங்க வா, எங்க போறிய இப்ப இவ்வளவு வேகமா?
ஓசக்கார கடை
ஆமா
சொல்லுங்க.
சொல்லாம போயிட்டாரா? வருக வருக வேடுவரே, வருக வருக. உங்களுடைய வரவு நல்வரவாக அமையட்டும். பாக்குறதுக்கு நல்ல நெத்தி நிறைய.
இங்க வாயா, யோ வாயா, யோ வாயா, கோமாளி வாயா,
வாங்க அண்ணே, அண்ணே இங்க வாங்க.
ஐயா சொல்லுங்கய்யா பெரியவரே.
வாங்க,
ஒரு காவலாளி மாதிரி இருக்கிய அண்ணே. இப்பதான் அவர் நெளிவுனா காவலாளி
கை விடுங்க. ஆனா
ஆ நேத்து அப்படித்தான்.
போட புதுக்கல் போட கேளு.
கேளுங்க. அவர் நெளிவுனா
ஆனா உண்மையிலேயே அழகான பிள்ளைய எனக்கு கண்ணுக்கு காமிச்சதுக்கு
ஏ அப்ப நான் என்ன என்ன நினைக்கிறிய?
கையிலையோட வராது
என்னடா
அந்த பிள்ளைக்கு நான் அண்ணன்.
தவறு இல்ல, அந்த பிள்ளைய எனக்கு கண்ணுக்கு காமிச்சதுக்கு
பத்தியலா?
ம்
உன் நன்றி. போயிட்டு வாங்க.
இதெல்லாம் நெளிவு.
அருமையான பேச்சு, நல்ல வரவேற்பு. வறுமொழியிலே அழகான ஒரு மான் கூட்டத்தை பார்த்தேன்.
நேத்து எப்படி வந்து
அதில் ஒரு மான் அழகானது, அன்பானது, மிகவும் ஒரு பாசமானது. நானும் எத்தனையே மானை பார்த்திருக்கேன். டேய்
இல்ல சார், என்னை டென்ஷன் எனக்கு அவங்க ரெண்டு பேத்துக்கு நான் போட்டு வாங்கி கொடுத்தேன்.
வாயா.
என்ன பேச்சு பேசுறீங்க? அப்படி மரியாதை பேசணும்பா.
மாவுடி பெருமை என்ன அப்படின்றத ஏன் அந்த அம்மாட்ட பேரு?
அந்த அம்மாட்டையா?
ஆமா,
ஐயா கேட்டுவரே, நல்லா பார்க்கிறதுக்கு நெத்தி நிறைய திருநீர் அணிந்து சிவனடியார் மாதிரி இருக்கீங்க. மான்குட்டி வந்திருக்குங்கிறீங்க.
இந்த அன்பான வார்த்தை எனக்கு போதும்.
ஆமா.
நான் மானை எப்படி பிடிச்சி நம்பிக்கை இருக்கு. மலையோரம் கண்டே அழகான மானே,
மலையோரம் கண்டு அழகானமானு
மானோடு நானோ விளையாட தானே,
மானோடு தானே விளையாட வந்தே.
கலைவாணி திகழோ எனதாசை மானே,
கலைவாணி திகழும் எனதாசை
கவிமாலை சூடும் எனதாசை மா ஆ நா, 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 ஆ. அழகுள்ள மான் எனதாசை மான்,
அழகுள்ளமான் எனதாசைமான்,
அழகான மான் பிடிக்க பல நாள காத்திருந்தேன். காணாத ஆசையாலே தவியா தவிக்கிறேன், காணாத ஆசையாலே தவியா தவிக்கிறேன்.
அழகுள்ளமான் உனதாசைமான்.
எத்தனையோ மானிருக்கு இது போலே பார்த்ததில்லை. எத்தனையோ மானிருக்கு இது போலே பார்த்ததில்லை. இந்த மானை பார்த்ததாலே,
இந்த மாலை பார்த்ததாலே,
இந்த மானை பார்த்ததாலே ஓடோடி நான் வந்தேன்.
அழகுள்ளமான் உனதாசைமான்,
அழகுள்ள மான்
உனதாசைமான். என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்.